அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இறைவன் நம் மீது எப்போதாவது கோபப்படுவாரா அப்படின்னு கேட்டால் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம வழிபடுகின்ற இந்த முறையிலே நமது குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இந்த மாதிரி நிறைய இறை வடிவங்களுக்கு நாம் மரியாதை செலுத்துகின்றோம், அன்பு செலுத்துகின்றோம். அதிலே ஒரு கட்டுப்பாடு உண்டு. இந்த வினைகளை செய்யக்கூடாது, செய்தால் இறைவன் தண்டித்து விடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை காலம் காலமாக நமக்கு கொடுத்து வளர்த்திருக்கிறார்கள். அது எதுக்கு அப்படின்னா சுய ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக. இப்போ இறைவன் தண்டிப்பாரா? ஒரு நல்ல கேள்வி இல்லையா? எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். நம்ம சின்ன வயசுல சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க, தப்பு செஞ்ச சாமி கண்ணை குத்திடும் அப்படின்னு சொல்லி வளர்த்துருப்பாங்க. அப்போ உண்மையாகவே இறைவன் கண்ணை குத்துவாரா அப்படின்னு கேட்டால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதில் இருக்கிறது. இது சுய ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம். நமது தர்மத்திலே எது எப்படி இருந்தாலும் சரி, பிற உயிர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும், சுய ஒழுக்கமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் நமது தர்மம் காலம் காலமாக பல காலங்களையும் கடந்து வந்திருக்கிறது. அதனால தான் நம்ம பெரியவங்க எல்லாமே சொல்லி சொல்லி வளர்த்துறது, நம்ம வழிபாட்டு முறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பயத்துடன் கூடியதாகவே இருந்து வருகிறது. ஆனால் அது பயத்துடன் கூடியதாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இறைவன் அப்படிங்கிறவர் அற்புதமானவர், அன்பு வடிவமானவர். யாரையும் தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. அப்ப தவறு செய்வவங்களை இறைவன் தண்டிக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அவர் தண்டிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காலமும் நியதியும் அவர்களுக்கு அவர்கள் செய்த வினையை மீண்டு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத அதுல இயல்பான ஒன்று. அப்ப ஏன் இறைவனை வழிபட வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? ஒருத்தர் செஞ்ச தவறு அதை தண்டிக்கிறதுக்கு முடியாதா இறைவனால அப்படின்னா, இறைவனுக்கு தண்டிப்பது மட்டுமே வழக்கமல்ல. ஏன்னா இறைவனுக்கு நாம் அனைவருமே குழந்தைகள் தான். குழந்தைகளை தாயே வந்துட்டு தண்டிப்பார்களா அப்படின்னா மிதமிஞ்சினா செல்லமாக ஒரு தட்டு தட்டுவாங்களே தவிர அவர்களை மிக பெரிய அளவிற்கு தண்டிக்கும் அளவிற்கு எந்த தாய்க்கும் மனசு வராது. அதே தான் இறைவனுமே. இறைவன் இந்த கர்ம வினை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த உலகத்திலே உண்டு. அந்தந்த உயிர் செய்கின்ற கர்ம வினைகளை அதுவே மூட்டையாக சுமக்கின்றன. அந்த வினைகளை அவர்களை மீண்டும் வந்து அடையும், அவர்கள் அதை அனுபவிக்கிறார்கள், அவ்வளவுதான். இதுல இறைவனுக்கும் அதற்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்னா கண்டிப்பா சம்பந்தம் கிடையாது. அவரை பொறுத்த அளவிலே அன்பு வயமானவர் அப்படின்னு சொல்லக்கூடியது. உலக இயக்கங்களே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது அவரின் மூலமாக. அந்த இயக்கங்கள் தடைபடாமல் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றன. அது உலகத்திலே புதிதாக ஒரு விஷயம் உருவாவதாக இருக்கட்டும், அல்லது ஏதேனும் காரணங்களால் உலகம் பாதி அழிவதாக இருந்தாலும் இது எல்லாம் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள். அவையவை அவ்வாறே நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நம் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த உடலை கொடுத்து அனுப்பி இருக்கின்றார் எதற்காக அப்படின்னா, இந்த உலகத்தில் இருப்பவற்றையெல்லாம் பார்த்து கடந்து விடு அப்படிங்கிறதுக்காக.
சரி, பின்னர் எதற்காக இறைவனை வழிபட வேண்டும்? இறைவன் தண்டிப்பாரா மாட்டாரானா இறைவன் தண்டிக்க மாட்டார். இறைவன் எதையும் கொடுப்பாரா அப்படின்னா அதையும் கொடுக்க மாட்டார். ஏன்னா எல்லாமே வினை பயன் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா இறைவனுடைய முக்கியத்துவம் இங்கு என்ன? ஏன் அவரை வழிபட வேண்டும்? நல்ல கேள்விதானே. தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவன் யாரையும் தன்னை வழிபடுங்கள் என்று கூறுவது இல்லை. வழிபட்டால் இதை தருகின்றேன் அதை தருகின்றேன் என்று கூறும் அளவிற்கும் இறைவன் இல்லை. இறை தத்துவம் என்பதும் அதுவல்ல. தெளிவா தெரிஞ்சுக்கணும். இறை தத்துவம் அப்படிங்கிறது ஆதியும் அந்தமும் இல்லாதது, விருப்பு வெறுப்பு அற்றது. எந்த நிலையிலும் ஒருத்தரை சார்ந்தோ ஒருத்தரை விட்டு நீங்கியோ இருப்பதில்லை. உன்னுள் உயிராக உன்னுள்ளே இருப்பவர் இறைவர் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த இறைவன் அப்படிங்கிற ஆற்றல் பார்த்தீங்கன்னா நம்முள் இருந்து இயக்குகிறது. நாம் காலையில் எழுவதாக இருக்கட்டும், இரவு தூங்குவதாக இருக்கட்டும், இந்த வினைகளில் எல்லாமே அந்த இறைத்தன்மை அப்படிங்கிறது கலந்திருக்கின்றது. அந்த உயிரானது 6 சக்கர நிலைகளையும் தாண்டி தாண்டி செயல்படும் போது அந்த இரவு உறக்கமாகட்டும், நாம் செயல்படுகின்ற விதமாகட்டும் எல்லாமே மாறுகிறது. அது எந்தெந்த இடத்தில் நிலைத்தன்மை பெறுகிறதோ அந்தந்த குணங்களை நாம் பெறுகின்றோம். இந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கின்ற இறைவனை நாம் உணர்ந்து கொண்டால் இறை ஆற்றல் என்பது என்ன என்பதை நாம் அழகாக புரிந்து கொள்ள முடியும். முதலிலே அதை தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்ப இறைவன் தண்டிக்கவும் மாட்டார், எதையும் கொடுக்கவும் மாட்டார். ஆனால் உணர்வாக இருக்கின்றார், ஆதியும் அந்தமும் இல்லாதவராக இருக்கின்றார், விருப்பு வெறுப்பு இல்லாதவராக இருக்கின்றார். பின்னர் எதற்கு இறைவனை வழிபட வேண்டும்? தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், இந்த உயிர் எங்கிருந்து வந்ததோ அங்கே செல்ல வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு கோட்பாடு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன் இந்த கோட்பாட்டை சொல்றோம்? இந்த பூ உலகத்திற்கு வருவது சந்தோஷமா தானே இருக்கு. ஒரு நேரம் கஷ்டமா இருந்தாலும் நம்மால நிறைய ஆடம்பரங்களை அனுபவிக்க முடிகிறது, எல்லையில்லாத பொருட்களை சேர்க்க முடிகிறது, தான தர்மங்கள் செய்ய முடிகிறது, ஆலயத்திற்கு நாம் சென்று பலவிதமான சேவைகளை செய்ய முடிகிறது. இப்படி இருக்கின்ற வாழ்க்கையை விடுத்து நாம் ஏன் பிறவியில்லா நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருந்தாலும், பிறவியை பிணி என்றே குறிப்பிடுகிறார்கள். முன்னோர்களும் சரி, சான்றோர்களும் சரி, ஞானியர்களையும் பிறவியை பிணி என்று குறிப்பிடுகிறார்கள். ஏன்? எப்பொழுதுமே ஒரு தாயின் அரவணைப்பிலே இருப்பதை விட தாயை விட்டு பிரிந்த குழந்தை அப்படிங்கிறது துன்பத்தை அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கும். எப்பொழுது நம்முள் இறைவன் இருப்பதை உணர்ந்து அந்த இறை தன்மையை நாம் உணர்கின்றோமோ அப்ப நம்ம தாயின் அரவணைப்பில் இருப்பதை உணர முடியும். கொஞ்சமாக உண்மையாக சொல்ல போனா அந்த இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அரும்பெரும் சக்தி சிவம்னு சொல்றோம் இல்லையா, அந்த சிவத்தினுள்ளே இந்த உயிரானது சென்று கலக்கும் பொழுது, பிரிவில்லாம எப்பொழுதுமே அந்த சிவத்தினுடையே இருக்கும் பொழுது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் என்பதை உணர்ந்து பாருங்களேன். எந்த வினை பயனும் இல்லை, எல்லாம் முடித்து கொண்டாச்சு. நம்ம இறுதியா எங்க போயாச்சு அப்படின்னா சிவத்தின் உள்ளே நாம் செல்கின்றோம், அந்த சிவபாதத்தை அடைகின்றோம் அப்படின்னா உள்ளிருக்கின்ற இறைத்தன்மையை உணர்ந்ததற்கே ஆனந்தமாக இருந்தோமே, உண்மையாக அந்த சிவத்தை அடையும் பொழுது நாம் எவ்வளவு ஆனந்தத்தை அடைவோம் என்பதை எண்ணி பாருங்கள். பரமானந்தத்தை அடைவோம் என்பதை எண்ணி பாருங்கள். அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இறைவன் யாரை தண்டிக்கின்றார்? யாரையும் தண்டிப்பதில்லை. யாருக்கு என்ன கொடுக்கின்றார்? யாருக்கும் எதுவும் இப்பொழுது கொடுப்பதில்லை. நீங்க போயிட்டு நான் வந்துட்டு 10 கிலோ பச்சரிசி மாவு வாங்கி அபிஷேகம் பண்ணேன், 1 லிட்டர் தேன் வாங்கி அபிஷேகம் பண்ணினேன், அதெல்லாம் அங்கே ஆற்றலை வந்துட்டு அதிகரிப்பதற்காக, அந்த ஆலயத்திலே இருக்கின்ற நேர்மறை ஆற்றல்களை அதிகரிப்பதற்காக ஒவ்வொரு விஞ்ஞானபூர்வமாக அல்லது ஆன்மீக பூர்வமாக ஏதோ ஒன்றை நாம் செய்கின்றோம். அதிலே உங்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கிறது, செய்கின்றோம், அவ்வளவுதானே தவிர இதை செய்தால் என் வாழ்க்கையை இறைவன் மாற்றி விடுவார் அப்படின்னா இறைவன் அவ்வாறு யாருக்கும் எதுவும் மாற்றுவதில்லை. நம் வினைப்பயன் என்ன வினைப்பயனை கொண்டு வந்தோமோ அதைத்தான் அனுபவிக்கப் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கொள்ளாதீர்கள். நான் இதை செய்ததால் இறைவன் இதை கொடுத்தார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இறைவரை மல்லிகை கடைக்காரருக்கு ஈடானதாக நீங்கள் மாற்றுகிறீர்கள். நான் ஒரு 50 ரூபா கொடுத்தேன், அவர் வந்துட்டு ஒரு சோப்பு எடுத்து கொடுத்தார் அப்படிங்கிற அளவுக்கு இறைவனை நீங்கள் வந்துட்டு தரத்தில் நிறுத்துகிறீர்கள். அது அந்த இடத்தில் ஒப்புமை அல்ல அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இதெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அந்த நேரத்திலே ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கின்ற ஒரு இடத்திற்கு போகும்போது மனதிலே ஒரு நம்பிக்கை உண்டானது. அதன் பயனாக நீங்கள் பிரபஞ்சத்திடம் ஒரு தொடர்பை கொண்டு உங்களுக்கு வேண்டுவதை கேட்டு பெற்றுக்கொண்டீர்கள், அவ்வளவுதான். அதிலிருந்து தடைகள் நிவர்த்தியாயின, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கிடைத்தன. ஆனால் அது உங்களுக்கு கிடைக்க வேண்டியதுதான் வினை பயன் காரணமாக. இதிலே இறைவன் எதுவும் உங்களுக்கு கொடுக்கவும் இல்லை, அவர் எதையும் உங்களிடமிருந்து எடுப்பதும் இல்லை. தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம எங்க போகணும் அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்கு தெளிவா இருக்கணும். மனதிலே ஒரு அன்புமயமாக நாம் மாறுகின்றோம். மனதிலே ஒரு கோவிலை நாம் கட்டுகின்றோம். மனதானது தூய்மையாகின்றது. நான் செய்கின்ற செயல்களிலே ஒரு தூய்மை உண்டாகிறது. பிறரை எல்லளவும் கஷ்டப்படுத்தக்கூடிய எண்ணம் என் மனதிலே இல்லை. அனைவரும் இறைவன் என்றோ அனைவரும் நான் என்ற எண்ணம் வந்து அனைவரையும் ஒரே பார்வையில் நான் பார்க்க ஆரம்பிக்கின்றேன். அப்படிங்கும் போது என் வினையானது படிப்படியாக நிறைவு பெற ஆரம்பிக்கின்றது. ஏன்? அதுதானே உயர்ந்த ஒரு கோட்பாடு. எல்லா உயிருமே நீதான் அப்படிங்கிறது தான் இறைத்தன்மை. எல்லா உயிரும் நீதான் அப்படிங்கிறது தான் இறைத்தன்மை. அந்த இறைத்தன்மையை நாம் உணர்ந்து விட்டோம் அப்படின்னா பிற உயிர்களுக்கு நாம் தீங்கிழைக்க போவது இல்லை. அவ்வாறு பிற உயிர்களுக்கு தீங்கிழைக்க போவதில்லை என்றால் புதுவிதமான வினைப்பயனை நாம் எதையும் பெறப்போவதும் இல்லை. வந்தேன், பார்த்தேன், கடந்தேன் என்று போய்கொண்டே இருக்க போகின்றோம். அவ்வாறு வினைப்பயன்களை எல்லாம் கடந்து கடந்து செல்லும் பொழுது மீண்டும் இறைவனை நோக்கிய பயணத்தை நாம் ஆரம்பிக்கின்றோம். அவ்வளவுதான் இந்த இடத்துல நடக்கக்கூடிய பெரிய விஷயம். அதனாலதான் சொல்றது, இறைவன் யாரை தண்டிக்கின்றார் அப்படின்னா இறைவன் யாரையும் தண்டிப்பது இல்லை. மாறாக நாம் செய்கின்ற வினை பயன் அப்படிங்கிறது மீண்டும் நம்மை வந்து தாக்குகிறது. அதைத்தான் நாம் என்னவென்று கூறுகின்றோம் என்றால், நீ செய்கின்ற தவறுகளை இறைவன் பார்த்து கொண்டே இருக்கின்றார், அதற்கு தக்க பதிலடியை தருவார். அவர் தருவதில்லை. நீ செய்த வினை பயனை நீயே அனுபவிக்கின்றாய், நான் செய்த வினை பயனை நானே அனுபவிக்கப் போகின்றேன். அவ்வளவுதான் தாற்பயம். இதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையிலே எந்த வினைப்பயன் அவசியம் என்பதை உணர்ந்து செய்வோம். தேவையில்லாத வினைகளை ஆற்றாமல் இறைவனை நோக்கிய பயணத்தை ஆரம்பிப்போமாக என்று நினைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இது குறித்த உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எல்லோருமே மனத்தெளிவு பெறட்டும். மறக்காம உங்க நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.